நலமிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் மேன்மக்கள், பாடல் நூற்றி ஐம்பத்து ஏழு. கள்ளார் கள்ளுண்ணார் கடிவ கடிந்தொரீ எள்ளிப் பிறரை இகழ்ந்துரையார் தெள்ளியும் வாயில் பொய்கூறார் வடுவரு காட்சியார் சாயிற் பரிவதிலர். இந்த பாடல் மேன்மக்களுடைய குணங்கள் என்று சிலவற்றை பட்டியலிடுகின்றது. மேன்மக்களாக இருக்கின்றவர்கள் களவு செய்ய மாட்டார்கள், திருட மாட்டார்கள், மது அருந்த மாட்டார்கள். எவற்றையெல்லாம் விலக்க வேண்டுமோ அவற்றையெல்லாம் விலக்கி நடப்பார்கள். வள்ளுவப் பெருந்தகை சொல்லுவார், செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யக்கூடாதவற்றை செய்தால் அந்த தன்மை கெட்டுவிடும், வாழ்வு கெட்டுவிடும் என்று சொல்லுவார். அப்படி செய்யக்கூடாதவற்றை செய்யாமல் விலக்கக்கூடியவர்கள் யாரோ அவர்கள் மேன்மக்கள். பிறரை அவர்கள் எத்துணை கீழ்நிலையில் இருந்தாலும் கூட இகழ்ந்து பேசி துயர் செய்ய மாட்டார்கள், மறந்து போயும் கூட பொய் பேச மாட்டார்கள் என்று இந்த புலவர் சொல்லுகின்றார். வள்ளுவர் சொல்லும் பொழுது, பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று சொல்லுவார். பொய் சொல்லாமல் இருந்தாலே வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டியதில்லை என்று சொல்லுவார். ஏனென்று கேட்டால், மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண். மனத்திலே மாசு இல்லை என்று சொன்னால் பொய் வராது. அப்படி மறந்தும் கூட பொய் சொல்லாத குணமுடையவர்கள் மேன்மக்கள் என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. குற்றமற்ற குணத்தை உடையவர்களாக இருப்பார்கள். வறுமை வந்தபோதும் கூட அதற்காக வருந்தி பிறருக்கு இடர் தரக்கூடிய செயல்களை செய்ய மாட்டார்கள். இப்படியெல்லாம் யார் இருக்கின்றார்களோ அவர்களே மேன்மக்கள் என்று இந்த பாடல் நமக்கு சொல்லுகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.